ஒரு பாலைவனத்தில் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் நடந்து போகிறாங்க. அந்த வழியில் ஒரு வயசாளி ஒரு ஒட்டகத்தில் வராரு. வந்து கேட்குறாரு, பசிக்குதுப்பா, ஏதாச்சும் சாப்பிட இருக்குதா அப்படின்னு கேட்டப்போ ஒருத்தங்கிட்ட டேட்ஸ் இருக்குது. உடனே அந்த டேட்ஸை எடுத்து கொடுக்குறான் அவருக்கு, சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. உடனே அந்த ஹெல்ப்பை பண்ணிட்டு மணல் எழுதுறான், இத்தனாம் தேதி நான் இன்னாருக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன் அப்படின்னு எழுதுறான். அப்படியே ரெண்டு பேரும் போகிற வழியில் ஒரு பாம்பு இருக்குது மணலுக்குள்ள. அது இவங்க ரெண்டு பேருமே நோட் பண்ணலை, இவனை கடிச்சிடுது. யாரை? இந்த டேட்ஸ் கொடுத்தான்ல அவனை கடிச்சிடுது. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஹெல்ப்புக்கு யாராச்சும் தேடுறாங்க, யாருமே அந்த இடத்துல இல்லை. தூரத்தில் போன அந்த வயசாளிக்கு விஷயம் விளங்கிடுச்சு, ஏதோ அவங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னு உடனே வாராரு. வந்து அவரால் முடிஞ்ச ஃபர்ஸ்ட் எய்டை பண்ணி அவனை காப்பாற்றுறான். அந்த பையன் உடனே கல்லில் எழுதுறான், இன்னவர் எனக்கு உதவி செய்தார் அப்படின்னு டேட்டையும் போட்டு எழுதுறான். உடனே மற்ற ஃப்ரெண்ட் கேட்குறான், நீ அவருக்கு ஹெல்ப் பண்ணப்போ மணல் எழுதின, அவர் உனக்கு ஹெல்ப் பண்ணப்போ ஏன் கல்லில் எழுதின அப்படின்னு கேட்டப்போ சொன்னானா, என்னோட கிராண்ட் ஃபாதர் சொல்லி தந்திருக்கிறாரு, நாம யாருக்காச்சும் உதவி பண்ணோன்னா மணல்ல எழுதினா எவ்வளோ வேகமாக அழியுதோ அதே மாதிரி மறந்துடணும். அதே மற்றவங்க நம்மளுக்கு உதவி பண்ணால் கல்லில் எழுதப்பட்ட எழுத்து எப்படி அழியாமல் இருக்குமோ அதே மாதிரி நாம் மறக்கக்கூடாது, அதைத்தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழித்து ரெண்டு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணுறாங்க. அந்த மற்ற ஃப்ரெண்ட் சொல்கிறாரு, நண்பா, உன்னோட கிராண்ட் ஃபாதர் உனக்கு சொல்லி தந்தார்ல ஒரு விஷயம், அதை நானும் ஆறு மாதம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரேன். அதை எப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேனோ என்னோட சொந்த பந்தங்கள் பிரிஞ்சிருந்ததெல்லாம் இணைய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ எல்லாருமே சேர்ந்து வாழ்கிறாங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, இதுக்கெல்லாம் நீ தான் காரணம் அப்படின்னு சொல்கிறான். இந்த குட்டி ஸ்டோரியில் நாலு விஷயம் இருக்குது. அதில் ஒன்று, நமக்கு யாருன்னே தெரியாதவங்களுக்கு நாம் உதவி பண்ணால் நாம் கஷ்டத்தில் இருக்கிறப்போ அந்த உதவி கை கொடுக்கும். ரெண்டாவது, நாம் பண்ணுற உதவியை உடனே மறந்துடணும். நமக்கு யாராச்சும் உதவி பண்ணாங்கன்னா அதை மறந்துடவே கூடாது. மூணாவது, அதை யார் ஃபாலோ பண்ணாலும் அவங்களோட சொந்த பந்தங்கள் பிரியாது, பிரிஞ்சாலும் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நாலாவது விஷயம் நட்பு. அந்த நட்பை பற்றி ஒரு வசனம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க.